ரஞ்சித் அவரோட இயக்குனர்லாம் வந்து, அதாவது துணை இயக்குனர்லாம் வந்து உங்கள மீட் பண்ணி இந்த கதைய பத்தி கேட்டாங்கன்னு சொன்னீங்க. படத்துக்காக தான் கேட்டாங்கன்றது ஐடியா இருக்கா?
படத்துக்காக தான் கேட்டாங்க.
ஆ.
நான் இதை ரஞ்சித் இது வரைக்கும் கேட்டது கிடையாது. இதை நான் ஏன் சொல்றேன்னா, என்கிட்டயே அவர் கேட்டுடலாமே,
ஓகே. ம். நேரடியா. ம். ம்.
நான் ஏன் அப்படி சுற்றி சுற்றி வராப்லன்னு.
ம்.
இல்லை தொடர், நான் வேணா ரஞ்சித்தை சொல்கிறேன் தொடர்னாப்புல 2 ஆண்டுகள் முன்னாடி, 2-3 ஆண்டுகள் முன்னாடி. அப்படி சூழல்ல இந்த சமூகத்திற்காக மக்கள் விடுதலைக்காக போராடிய ஒரு போராளிய படமாக எடுக்கிறது மகிழ்ச்சி தான்.
ம். ம்.
நல்லா வெற்றி ஒன்று வாழ்த்துவோம், நல்லா எடுக்கணும்.
ஓகே. ம்.
ஏன்னா வந்து தலைவர் எழுச்சி தமிழர் வந்து அந்த 90 தொடக்க காலத்தில், இப்போ எனக்கும் 16 வயசு இருக்கும், 90 தொடக்க காலத்தில் வந்து அடங்குமறு அத்துமீறு திமிரியலு திருப்பி அடி சொன்னார்.
ம். ம். ம்.
ஒவ்வொரு ஒடுக்கப்பட்ட வீட்டிலும் திருப்பாச்சேத்தி அருவாளை அடித்து வையுங்கள்.
ம். சார், பொதுவாவே சிறைக்குள்ள வந்து செல்போன் யூஸ் பண்ணக்கூடாதுல்ல. அப்ப இவருக்கு மட்டும் எப்படி யூஸ் பண்ண அந்த பெர்மிஷன் கிடைச்சது?
எல்லாருமே யூஸ் பண்றாங்கல்ல. நீங்க யார் செல் மாதிரி இப்பயும் தமிழ்நாடு சிறையில் செல்லு வச்சிருக்காங்க. எங்க செல்லு இல்லைங்கிறீங்க?
ம். எல்லார்கிட்டயுமே இருக்கு.
தமிழ்நாடு சிறையில் இருக்கிற அத்தனை டாப் மோஸ்ட் ரவுடிகளும் செல்போன் வச்சிருக்காங்க. அதெல்லாம் வந்து நீங்க சிறையும் கைதியும் செல்போன்லாம் பிரிக்க முடியாது.
ம்.
தேர்தல் நடக்கும்போது தேர்தல் ஆணையாளர் ஃபோன் பண்ணி அந்த தொகுதியில தேர்தல் நிப்பாட்டணும், இல்லைன்னா தலை இருக்காது.
ம்.
ஏன்னா வந்து சங்கரை காவல்துறை மட்டும்தான் இந்த என்கவுண்டர் பண்ண முடியும்.
ம். ம்.
சங்கரை எளிதாக வந்து யாரும் நெருங்கிட முடியாது. இமாமலி எஸ்கேப்பு, இமாமலி தமிழ்நாட்டில் பெரிய பெரிய டெரரிஸ்ட்டு தீவிரவாதி அப்படின்னு பரபரப்பாக எஸ்கார்டு கொண்டு போகும்போது பாளையங்கோட்டை சிறைக்கு அவர் வாய்தா கொண்டு போகும்போது திருமங்கலத்தில் வச்சு அவர் எஸ்கேப் பண்ணுறாங்க.
ம். ம்.
காவல்துறையெல்லாம் வந்துட்டு துப்பாக்கி சண்டை போறாங்கன்னு சொல்லிட்டு ஸ்டேஷன் ஓடி போயிட்டாங்க பூரா.
ம்.
AK-47 போட்டுட்டு
காவல்துறை வந்து பயந்து ஓடிட்டாங்க அந்த இடத்த விட்டு.
பயந்து ஸ்டேஷன் ஓடி போயிட்டாங்க. இவங்க ஏதோ அடிக்கிறாங்கன்னு சொல்லி விட்டாங்க.
ம்.
அங்கிருந்து 2 AK-47 எடுத்துட்டு வந்துட்டாங்க. சங்கர் என்ன செய்யறாப்புனா எதையுமே அசால்ட் அடிச்சுக்குவாங்க. காசு காணல, இப்படி ஒன்று செய்யறோம், அட்டாக் அடிப்போம், முடியுமா முடியாதுன்னு பார்ப்போம்.
ம்.
இவர் தான் செய்வாரா, இவர் தான் செய்வாரா, ஏன் நம்ம செஞ்சா என்ன?
ம். ம்.
இமாமலை எஸ்கேப்னா தமிழ்நாட்டில் கிரேட் எஸ்கேப்னு ஒரு இருக்கும் எஸ்கேப் போலீஸ் வரலாற்றுல.
ம். ம்.
அதேமாதிரி கொள்ளக்கார மாறி பண்ண டீம் இப்படி தான் இருக்கும்.
ம்.
ஏன் நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஸ்கேப் பண்றாங்க.
ம்.
எஸ்கேப்னா அவங்க ஸ்ட்ராங்கஸ்ட் காரில் வராங்க, இவங்க ஒரு கார்ல சுமோல போய் மறைச்சி போலீஸ் அடிச்சு விட்டு அந்த 2 பேரை கிட்னாப் பண்ணி விட்டு போயிட்டாங்க.
ம். ம்.
எஸ்கேப் பண்ணி கொண்டு போற எப்படி இருக்கும்? சினிமா கூட சினிமாலாம் பார்த்துருப்போம் அப்படின்னு அஜித் வருவார், டப்பா டப்பான்னு அடிப்பாரு, கூட்டு போயிட்டே இருப்பாரு.
ம். ஆமா. ம். ம்.
ஆனா சங்கருடைய பசங்க அப்படி பண்ணாங்க.
ம்.
அது பெரிய பெரிய நியூஸ் ஆச்சு. மேலளவு படுகொலையில வழக்குல சுமத்தப்பட்ட ஒரு நபரை வந்து நேர்காணல் பார்த்துட்டு அவர் வெளியே வராரு.
ம். ம்.
இவர் வராரு, சங்கர் வராரு, நேரடியாக சொல்றாரு, என் முன்னாடி நீ வரக்கூடாதுமே அப்படின்ட்டு manalmedu shankar அவர்கிட்ட சொல்றாப்புல.
ம்.
இது சிறைங்க, இங்கே வந்து நம்ம வந்து அவன் வரக்கூடாது இவன் வரக்கூடாது சொல்ல முடியாது, நம்ம இதெல்லாம் கோவப்படக்கூடாதுங்க அப்படின்னு.
ம்.
என்னண்ணே நம்ம 7 பேரை கொண்டுட்டா நீங்கள் என்னண்ணே எப்படி இருக்கீங்க?
Okay sir. இப்போ வந்து அவர கடைசியா என்கவுண்டர் பண்ணதுக்கு என்ன காரணம்?
அரசியல் தான் காரணம்.
ஓகே.
ஏன்னா வந்து நான் ஆண்ட கட்சி ஆளுகின்ற கட்சின்னு பார்க்கல, நான் பொதுவாக சொல்கிறேன்.
இப்போ உள்ளே போய் பார்த்தோம். நானும் எவிடன்ஸ் கதிரன்னா படுத்து கிடந்தாப்புல.
ம்.
ஒரு எங்கள் அப்பா கூட அழுது கிடையாது.
ம்.
சங்கரை பார்த்தோன்னா எனக்கு ஒரு கண்ணீர்.
ம்.
ஏன்னா
இல்ல பொதுவாவே சிறைக்குள்ள வந்து செல்ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாதுல்ல. அப்ப இவருக்கு மட்டும் எப்படி யூஸ் பண்ண அந்த பர்மிஷன் கிடைச்சது?
எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்கல்ல. நீங்கள் யார் செல் மாதிரி இப்பயும் தமிழ்நாடு சிறையில் செல்லு வச்சுருக்காங்க. எங்கே செல்லு இல்லைங்கிறீங்க?
ம். எல்லார்கிட்டயுமே இருக்கு.
தமிழ்நாடு சிறையில் இருக்கிற அத்தனை டாப் மோஸ்ட் ரவுடிகள் கூட செல்போன் வச்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் சிறையும் கைதியும் செல்போன்லாம் பிரிக்க முடியாது.
ம். ஓகே.
செல்போன்லாம் இருக்க முடியாது. ஏன்னா வந்து அது கடந்துட்டாங்க.
ம். ம்.
அப்போ சங்கரை பொறுத்த இன்னொரு விஷயம் என்னன்னா, ரொம்ப இரக்க குணம் உள்ள நபர்.
ம்.
இரக்க குணங்கிறது வந்துட்டு அந்த சமூகத்துக்குன்னே ஒரு குணம் இருக்கும்ல, அது வந்துட முடியாது.
ம்.
அப்படி அப்படி ஒரு குணம்.
ம்.
யாராக இருந்தாலும் அவங்கள வந்து அவங்களோட குறையை கேட்பது, அவங்க பிரச்சனையை கேட்பது.
ம்.
எனக்கு சங்கர்கிட்ட பிடிச்சது என்னன்னா, தேர்தல் நடக்குது.
ம்.
தேர்தல் நடக்கும்போது தேர்தல் ஆணையாளருக்கு ஃபோன் பண்ணி அந்த தொகுதியில் தேர்தல் நிப்பாட்டணும், இல்லைன்னா உங்க வீடு தலை இருக்காது அப்படின்ட்டு தேர்தல் ஆணையாளரை வந்து அந்த தேர்தல் கமிஷன் அதிகாரியை வந்து அந்த அந்த மிரட்டுறாங்க.
ம். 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 ஓகே.
நான் பக்கத்தில் உட்காந்துருக்கேன்.
ம்.
ஏன் இப்படி பேசுகிறீங்க, இது வந்து உங்களுக்கு பெரிய டார்ச்சர் வரும். இல்லைண்ணா அவன் சரியில்லைண்ணா, அவன் தேர்தல் நிப்பாட்டணும், இல்லை எப்படின்னா கொண்டுறணும் அப்படின்றாங்க.
ம். ம்.
என்னங்க தேர்தலே நிப்பாட்டுறீங்க? இதெல்லாம் சினிமாவில் பார்த்துருப்போம்.
ம்.
பக்கத்தில் உட்காந்துருக்கேன், ஃபோன் பண்ணி அவன் தலை இருக்காதுன்றாப்புல.
ஓகே.
இவர் ஒரு பேட்டி தராப்புல, குமுத ரிப்போர்ட்டர்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
ஒரு 3 பக்கத்துக்கு ஒரு பேட்டி. அந்த குமுத அட்டை படத்தில் ஒரு படம் போட்டு அப்படின்னு பேட்டி.
ம்.
அந்த பேட்டியில் வந்து ஒரு 2-3 பேரை சொல்கிறாரு, முக்கியமான ஒரு 2-3 தலைவர்கள்.
ம். ம்.
அவங்களாம் ஒரு ஃபோன் பண்ணுறாங்க.
ம்.
ஃபோன் பண்ணி அரை மணி நேரம் பேசிகிட்டு இருக்காங்க சிறைக்குள்ள இருந்து.
ம்.
ஏன் அப்படி எங்களை வந்து சொல்கிறீங்க வைக்கிறீங்க, நான் உங்களுக்கு எங்கள் சம்மந்தம் என்ன, நீங்கள் எங்கே இப்பெல்லாம் சொல்கிறீங்க, நமக்குள்ளே என்ன பிரச்சனை, சமரசம் போய்க்குவோம் அப்படின்ட்டு அவங்க ஃபோன் பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
இதை நான் கேட்டுக்கிறேன், என்னங்க இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்கீங்க, அவங்களாம் பெரிய ஆளுன்றாங்க, உங்களோட பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஆனால் அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணா.
ம்.
ஏன்னா வந்து சங்கரை காவல்துறை மட்டும்தான் இந்த என்கவுண்டர் பண்ண முடியும்.
ம். ம்.
சங்கரை எளிதாக வந்து யாரும் நெருங்கிட முடியாது.
ஓகே. ம்.
அவ்வளோ வந்து ஏன்னா வந்துட்டு தமிழ்நாட்டில் 2 எஸ்கேப் 3 எஸ்கேப் சொல்லுவாங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்சு தேனி மாவட்டத்தில் மேற்கு பகுதியில்
ம்.
ஒருத்தவங்க மிகப்பெரிய கொள்ளை கும்பல், அவங்க தான் போலீஸ் அடித்து எஸ்கேப் ஆனாங்க.
ம்.
நான் கேள்விப்பட்டிருக்கேன், கூட இருந்திருக்காங்க அண்ணன் ஒருத்தர் நண்பர் மாதிரி அண்ணன், கொள்ளைக்கார மாரியப்பன் சொல்லி அவர்.
ம். ம்.
அவங்க போலீஸை வந்து மிளகாப்பொடி தூவி கட்டை கம்பு எடுத்து, அந்த போலீஸ் கட்டை இருக்குல்ல, துப்பாக்கி அடிச்சு அடிச்சு போலீஸ் அப்புறம் கட்டி போட்டு போயிட்டாங்க.
ம். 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 ம்.
அவங்க ஒரு எஸ்கேப், அது ஒரு பெரிய எஸ்கேப். எத்தனை 15 பேர் அப்படி போனவங்க.
ம். ம்.
போலீஸ் அவங்க பிடிச்ச அப்புறம் பிடிச்சிட்டாங்க வச்சுக்கோங்களேன்.
ம்.
அதற்கடுத்து இமாமலி எஸ்கேப்.
ம்.
இமாமலி எஸ்கேப், இமாமலி தமிழ்நாட்டில் பெரிய பெரிய டெரரிஸ்ட்டு, தீவிரவாதி அப்படின்னு பரபரப்பாக எஸ்கார்டு கொண்டு போகும்போது பாளையங்கோட்டை சிறைக்கு அவர் வாய்தா கொண்டு போகும்போது திருமங்கலத்தில் வச்சு அவர் எஸ்கேப் பண்ணுறாங்க.
ம். ம்.
அது நம்ம நண்பர் தான் போலீஸ் பக்ரீதின்னு, நம்ம தோழர்கள் நிறையா பேர் அதில் தோழர்லாம் இயக்க சார்ந்த, நான் அவங்க அல்லுமா இயக்க சார்ந்த தோழர்கள், நம்ம நண்பர்கள்லாம் நிறையா பேர் இருந்தாங்க.
ம். ம். ம்.
அப்படி இருக்கும்போது அந்த எஸ்கேப்பில் வந்து ஒரு துப்பாக்கி வச்சு சுடுறது.
ம்.
அந்த துப்பாக்கி எப்படின்னா லப்பர் குண்டு.
ம். ஓகே.
அப்போ அவர் தொழுதுட்டு இருக்காரு.
ம்.
தொழுதுட்டு இருக்கும்போது டப்பு டப்பு அடிக்கிறாங்க.
ம்.
காவல்துறையெல்லாம் வந்துட்டு துப்பாக்கி சண்டை போறான்னு சொல்லிட்டு ஸ்டேஷன் ஓடி போயிட்டாங்க பூரா. ஏகே படிச்செல்லாம் போட்டுட்டு
ம். காவல்துறை வந்து பயந்து ஓடிட்டாங்க அந்த இடத்த விட்டு.
பயந்து ஸ்டேஷன் ஓடி போயிட்டாங்க. இவங்க ஏதோ அடிக்கிறாங்கன்னு சொல்லி விட்டாங்க.
ம்.
அங்கிருந்து ரெண்டு ஏகே படிச்சோட எடுத்துட்டு வந்துட்டாங்க அவங்க போனவங்க Police உடைக்கிறோம்.
ஓகே. போலீஸோட AK-47. ம்.
அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா manalmedu shankar சிறைக்குள்ள இருந்தே
ம். ம்.
திருச்சி சிறையில இருந்து புதுக்கோட்டை கோர்ட்டுக்கு வந்து ஒரு வாய்தாக்கு ஒரு பவுடர் கேஸ் புரோன்சோர் வழக்கில் உள்ளவங்க அவங்க வாய்தாக்கு போகிறாங்க.
ம். ம். ம்.
அவங்க வாய்தாக்கு போகிறப்ப அவங்க வந்து இலங்கையில் உள்ளவங்க.
ம்.
இவங்களை கடத்தி கொடுத்தா ஒரு பெரும் தொகை தருவோம் அப்படின்னு ஒரு பேரம்.
ம்.
சங்கர் என்ன செய்யறாப்புனா எதையுமே அசால்ட் அடிச்சுக்குவாப்புல, காசுக்கான்னு இல்லை, இப்படி ஒன்று செய்கிறோம், அட்டாக் அடிப்போம், முடியுமா முடியாதுன்னு பார்ப்போம், இவர் தான் செய்வாரா இவர் தான் செய்வாரா, ஏன் நம்ம செஞ்சால் என்ன?
ம். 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 ம்.
இமாமலை எஸ்கேப்னா தமிழ்நாட்டில் கிரேட் எஸ்கேப்னு ஒரு இருக்கும் எஸ்கேப் போலீஸ் வரலாற்றில்.
ம். ம்.
அதேமாதிரி கொள்ளக்கார மாறி பண்ண டீம் இப்படி தான் இருக்கும்.
ம்.
ஏன் நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஸ்கேப் பண்ணுறாப்புல.
ம்.
எஸ்கேப்னா அவங்க ஸ்ட்ராங்கஸ்ட் காரில் வராங்க, இவங்க ஒரு காரில் சுமோல போய் மறைச்சி போலீஸ் அடிச்சு விட்டு அந்த ரெண்டு பேரை கிட்னாப் பண்ணி விட்டு போயிட்டாங்க.
ம். ம். ஓகே.
பரபரப்பான செய்தி. ஆனால் இது பெருசாக இன்னைக்கெல்லாம் எனக்கு தெரியல, பரபரப்பான நியூஸ்.
ம்.
ஒரு இலங்கை கைதிகள் மாதிரி வழக்கில் உள்ளவங்க எஸ்கேப் பண்ணி கொண்டு போகிற எப்படி இருக்கும்?
ம்.
சினிமா கூட சினிமாலாம் பார்த்துருப்போம் அப்படின்னு அஜித் ஒருவர் டப்பா டப்பான்னு அடிப்பார், கூட்டு போயிட்டே இருப்பார்.
ம். ஆமா. ம்.
ஆனால் சங்கருடைய பசங்க அப்படி பண்ணாங்க.
ம்.
அது பெரிய பெரிய நியூஸ் ஆச்சு. அது கவர்மெண்ட்டுக்கே பெரிய நெருக்கடி.
ஆமா. ம்.
ஏன்னா வந்து ஒரு இலங்கை கைதி தமிழ்நாட்டில் கைது செய்யப்பட்டிருக்கான்.
ம். ம்.
தமிழ்நாட்டில் கைது செய்யப்பட்டவனை எஸ்கேப் பண்றாங்கன்னா அதை செஞ்ச சிறையில் இருக்காரு.
அப்ப வந்து இவரு சிறையில இருக்காரா? இவரு வெளிய இருக்காரா? இவரும் சிறையில தான் இருக்காரு.
சிறையில இருந்து ஆப்ரேட் பண்றாரு அவரு.
ஓகே. ஆ.
சிறையில இருந்தே ஆப்ரேட் பண்றாரு.
ம். ம்.
அதை செஞ்சது வந்து குர நடராஜன், குர சிவான்னு சொல்லி சங்கருடைய வலதுகரமா இருந்த ஒரு தம்பி, அவருடைய தம்பி குர நடராஜன், அவர் தான் இந்த சம்பவத்தை பண்றாரு.
ம். ம். ஓகே. ம்.
அது பரபரப்பாக ஆச்சு, அடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க பிடிச்சது வேற.
ம்.
ஆனால் அந்த இப்படி எஸ்கேப் சொல்றேன்.
ம். ம்.
அப்போ என்னன்னா வந்து ஒரு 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 நம்ம யாருமே செய்யாத நம்மளும் செய்யணும் அப்படி ஒரு கேரக்டர் இருந்துக்கும்.
ம். ம். ஓகே.
புதுசாக செய்யணும், புதுசாக சிந்திக்கணும்.
ம். ம்.
ரெண்டாவது பெரிய அறிவாளி, புத்தகம் படிச்சுக்கிட்டே இருப்பாப்புல, வாசிக்கிற பழக்கம் அதிகமாக இருக்கும்.
ம். ம். ம்.
வெண்மணி படுகொலைகள், மேலளவு படுகொலைகள்,
ம்.
குறிஞ்சாங்குளம் படுகொலைகள், உஞ்சனை படுகொலை, இப்படி எல்லா படுகொலையுமே மைண்ட் வச்சிருப்பாங்க.
ம்.
அப்படி ஒரு படுகொலையில் ஒரு முக்கியமான வழக்கில் உள்ள
ம்.
ஒரு வழக்கில் தமிழ்நாட்டில் பேசப்பட்ட ஒரு வழக்கில் உள்ள ஏன் அவ்வளோதான் சுற்றி முத்தி போனோம், மேலளவு படுகொலையில் வழக்கில் சுமத்தப்பட்ட ஒரு நபரை வந்து நேர்காணல் பார்த்துட்டு அவர் வெளியே வராரு.
ம். ம். ம்.
இவர் வராரு, சங்கர் வராரு, நேரடியாக சொல்கிறாரு, என் முன்னாடி நீ வரக்கூடாதுமே அப்படின்ட்டு manalmedu shankar அவர்கிட்ட சொல்கிறாப்புல.
ம். ஓகே. ம்.
அவர் அப்படியே குனிஞ்சிட்டு என்ன ஏதோ வாக்குவாதம் நடக்குது, போயிட்டாப்புல. அப்போ நான் சங்கர்கிட்ட சொல்கிறேன், இது சிறைங்க, இங்கே வந்து நம்ம வந்து அவன் வரக்கூடாது இவன் வரக்கூடாது சொல்ல முடியாது, நம்ம இதெல்லாம் கோவப்படக்கூடாதுங்க அப்படின்னு.
ம். ம்.
என்னண்ணே நம்ம 7 பேரை கொண்டுட்டா நீங்கள் என்னண்ணே எப்படி இருக்கீங்க அப்படின்னு என்ன பேசினாலும், இல்லைங்க இது சிறை, எல்லா சமூகமும் இருக்கிறோம், நம்ம இங்கே சிறை இப்போ சூழலுக்குள்ளே வந்து வாழ்கிறது இருக்கணும், ஆனால் உங்களால் இருக்க என்னால் இருக்க முடியாதுண்ணே அப்படி என்ற ஒரு வாக்குவாதம் பண்ணுறாங்க.
ம். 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 ம்.
அது என்னன்னா வந்துட்டு தான் எங்கே இருந்தாலும் உணர்வு மட்டும் போயிடக்கூடாது, பட்டு போயிடக்கூடாது, அந்த சூட்லேயே இருக்கணும்.
ம். ம். ம்.
அதுக்கு ஒரு காரணம், ஒரு விசாரணை சிறைவாசி, நான் ஆயுள் தண்டனை சிறைவாசி,
ம்.
நான் ஆயுள் தண்டனை சிறைவாசியில் இருந்தேன், அவர் விசாரணை சிறைவாசியாக இருந்தார்.
ஓகே.
அதனால அவர் பாயிண்ட் ஆஃப் வியூ சரி, நானும் விசாரணை சிறைவாசி இருந்தால் நானே அவனை கொண்டு இருப்போங்க வச்சுக்கோங்க, அது வேற, புரியுதுங்களா?
ம். ம்.
நம்மளும் சிறைகள் சண்டை போடுவோம் இல்லை, ஆயுள் தண்டனை சிறைக்கு உட்பட்டோம்னா அது ஒரு மனநிலை, விசாரணை சிறைவாசின்னா அது ஒரு மனநிலை.
ம். ஓகே. ம்.
அப்போ சங்கர் வந்து அந்த உணர்வு பட்டு போகாம எப்பவுமே சூடாகவே வச்சுட்டு இருப்பாப்புல.
ம். ம்.
ஒரு நொடியில வந்து சமூகத்திற்கோ மக்களுக்கோ பிரச்சனைனா டென்ஷன் ஆயிடுவாப்புல, தன் உணர்ச்சியை வந்து வெளியே உடனே காட்டிடுவாப்புல.
ம்.
அப்படி ஒரு கேரக்டர்.
ஓகே. இப்போ ரஞ்சித் அவரோட இயக்குனர்லாம் வந்து, அதாவது துணை இயக்குனர்லாம் வந்து உங்களை மீட் பண்ணி இந்த கதையை பத்தி கேட்டாங்கன்னு சொன்னீங்க. படத்துக்காக தான் கேட்டாங்கன்றது ஐடியா இருக்கா?
படத்துக்காக தான் கேட்டாங்க.
ஆ.
நான் இதை ரஞ்சித் என்ற இது வரைக்கும் கேட்டது கிடையாது. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நான் ஸ்டாலின் ராஜாங்கன்னு சொல்லி தோழர் ரஞ்சித்துடைய நண்பர் இருக்காரு.
ஓகே. ம்.
அப்போ இந்த மாதிரி இவங்க கேட்டு போனோன்னா நான் அவரோட ஃபோன் பண்ணி சொன்னேன், என்கிட்டயே அவர் கேட்டுடலாமே,
ம். ம். நேரடியா.
கேட்டுடலாமே, நான் ஏன் அப்படி சுற்றி சுற்றி வராப்புலன்னே.
ம். ம்.
இல்லை தோழர், நான் வேணா ரஞ்சித்தை சொல்கிறேன் தோழர்னா. அப்புறம் 2 ஆண்டுகள் முன்னாடி, 2-3 ஆண்டுகள் முன்னாடி.
ஓகே.
ரெண்டாவது தம்பியை தானே, நமக்கு தேவை ஒரு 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 இந்த சமூகத்திற்காக மக்கள் விடுதலைக்காக ஏதோ ஒரு அர்ப்பணிப்பில் ஒரு மனிதன் வந்து ஒரு கிராமத்தில் ஒரு பகுதியில் வாழ்ந்திருக்கான்.
ம். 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 ம்.
இன்னைக்கு எதையுமே இல்லாமல் இன்னைக்கு எத்தனையோ படங்கள் வருது.
ம்.
அது இந்த சமூகத்தை பற்றியோ எது அக்கறை இல்லாமல் வெறுமனையாக ஹீரோயிசத்தை வச்சுமே வந்து படங்கள் எடுக்குது, கேங் வார் படங்கள் எடுத்து சம்பாதிக்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்படி சூழலில் இந்த சமூகத்திற்காக மக்கள் விடுதலைக்காக போராடிய ஒரு போராளிய படமாக எடுக்கிறது மகிழ்ச்சி தான்.
ம். ம்.
அதெல்லாம் வெற்றி ஒன்று வாழ்த்துவோம், நல்லா எடுக்கணும்.
ஓகே. ம்.
ஏன்னா பொய் கலப்பு இல்லாமல் இந்த படத்தை எடுக்கணும். ஏன்னா ஒரு மனிதன் 16 வயசுல நடக்கிற சாதி கொடுமைகளை எதிர்த்து போராடுறான்.
ம். ம். ம்.
சங்கருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ முதல் அதுதான்.
ஓகே.
17, 15, 16 வயதுல அவனுக்கு நடக்கிற சாதி கொடுமைகளுக்கு எதிராக மீனா.
ம்.
ஏன்னா வந்து தலைவர் எழுச்சி தமிழர் வந்து அந்த 90 தொடக்க காலத்தில், இப்போ எனக்கும் 16 வயசு இருக்கும், 90 தொடக்க காலத்தில் வந்து அடங்குமறு அத்துமீறு திமிரியலு திருப்பி அடி சொன்னார்.
ம். ம். ம்.
ஒவ்வொரு ஒடுக்கப்பட்ட வீட்டிலும் திருப்பாச்சேத்தி அருவாளை அடித்து வையுங்கள், ஊருக்குள்ளே ஒருவன் வருகிறான் என்றால் வரும்போது 2 கைகளோடு வருகிறான் என்றால் போகும்போது 2 கைகள் இல்லாமல் போக வேண்டும் அப்படின்ற அந்த உரை இருக்குல்ல, இப்படிப்பட்ட உரையிலே நானும் கேட்டிருப்பேன், சங்கரும் கேட்டிருப்பாரு.
ம். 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 ம்.
அப்படிதான் வந்திருப்போம். ஏன்னா இந்த மக்கள் அப்படி வழியில துடிச்சுக்கிட்டு இருந்த நேரத்தில் ஒரு ஆயுத போராட்டத்தை முன்னெடுத்த நபர் தான் சங்கர்.
ஓகே. ம். ஓகே.
அதெல்லாம் அந்த படம் வாழ்த்துவோம், படம் நல்லா எடுக்கட்டும்.
Okay sir. இப்போ வந்து அவர கடைசியா என்கவுண்டர் பண்ணதுக்கு என்ன காரணம்?
அரசியல் தான் காரணம்.
ஓகே.
ஏன்னா வந்து நான் ஆண்ட கட்சி ஆளுகின்ற கட்சின்னு பார்க்கல, நான் பொதுவாக சொல்கிறேன்.
ம்.
ஒரு எஸ்கார்டில் இருக்கும்போது அவர் என்கவுண்டர் ஆகிறாரு. ரெண்டாவது வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியாது. ஏன்னா வந்து அதை பற்றிலாம் அவ்வளோ தூரம் அன்னைக்கு யாரும் தெரிஞ்சுக்க மாட்டாங்க.
ம்.
தலைவர் எழுச்சி தமிழர் வந்து அதுக்காக முயற்சி எடுத்தார்.
ம்.
அன்றைக்கு ஊரகத்துறை அமைச்சராக தான் நினைக்கிறேன், இன்னைக்கு இருக்க முதலமைச்சர் அவர்கள் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தார்.
ம். ம்.
அன்னைக்கு நிறைய முயற்சி தலைவர் எடுத்தார், சொன்னார். ஆனால் சங்கர் கேட்கல.
ம். ம்.
சங்கர் இருக்க ஒரு பிடிவாத குணம் என்னன்னா, அதையும் ஓப்பனாக சொல்லணும்ல, யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க.
ம். ஓகே.
இப்போ நான் இருக்குன்னு வச்சுங்களேன், தலைவர் எழுச்சி தமிழர் அமைப்பாய்த்துறை நூல் படிக்கிறோம், அதை வாசிக்கிறோம்.
ம். ம்.
அப்போ இன்னொருத்தவங்க சொன்னால் அதை உள்வாங்கி அதன் மேல அரசியல் பண்ணணும் அப்படின்னு நினைப்போம்.
ம்.
சங்கர் யார் சொல்லுமே கேட்கல.
ஓகே.
அவர் யார் சொல்லி கேட்கவும் மாட்டார். அப்படி ஒரு குணாதிசயம் அவர்கிட்ட.
ம்.
இவர் சொன்னா கேட்கணும், இவர் காசு தராரு, இல்லை இவர் நமக்கு நட்பா இருக்காரு, இவர் சொன்னா கேட்கணும், அப்படி கேரக்டர் கிடையாது.
ம்.
அவருக்கு என்ன சரின்னு படுதோ அதை உடனே செஞ்சு முடிக்கணும்,
ம்.
உடனே அதை பண்ணணும்.
ம்.
இல்லைன்னா தூக்கம் வராது, மண்டையை போட்டு சொரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க நைட்டு ஃபுல்லாக.
ம். ம்.
அப்போ அது ஒரு கேரக்டர்.
ஓகே. ம்.
அப்போ நாம் என்ன சொல்லணும்னா, யார்கிட்டனாச்சும் நல்ல விஷயங்கள் இருக்கும், அதை நம்ம எடுத்துக்கணும்.
ம். ம்.
யார்கிட்டனாச்சும் கெட்ட விஷயங்களை விட்டுறணும்.
ம்.
புரியுதுங்களா? அப்போ சங்க அதை உள்வாங்கிக்கல.
ஓகே.
அவர் என்ன நினைச்சாருன்னா, எப்படினாச்சும் ஒரு 5-6 மாவட்டங்களை 7 மாவட்டங்களை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துடணும் அப்படின்ற ஒரு அரசியல் முடிவு எடுத்தார்.
ம். ம். ம்.
அதுதான் அவருக்கான என்கவுண்டர் உருவாச்சு. ஏன்னா கஸ்டடியில் இருக்காரு, வாய்தாக்கு போறாரு.
ம். ம்.
வாய்தாக்கு போய் கஸ்டடிக்கு போகிறவரை அவங்க அம்மா ஏற்கனவே வந்து ஒரு பெட்டிஷன் போடுறாங்க, நம்ம பையனை வந்து என்கவுண்டர் பண்ண போறாங்கன்னு.
ம்.
இவருக்கும் என்கவுண்டர் பண்ண போனா தெரியும்.
ம்.
இப்போ நீங்கள் இதற்கு முன்னாடி என்கவுண்டர் ஆன ராஜாராம் எஸ்கார்ல வச்சு தான் பண்ணாங்க.
ம்.
ஏன்னா ரெண்டு என்கவுண்டர் தான் எஸ்கார்ல பண்ணது.
ம். ம்.
இதுக்கும் தமிழ்நாடு மக்கள் விடுதலை படையுடைய ராஜாராம் கோட்டூர்ல வச்சு என்கவுண்டர் பண்ணாங்க சென்னையில்.
ம். ம்.
அதுவும் வந்து வாய்தாக்கு எடுத்து போய் தான் என்கவுண்டர் பண்ணாங்க.
ம்.
அதேமாதிரி சங்கரையும் வந்து மதுரையிலேருந்து
ம்.
சீர்காழி கோர்ட்டு நினைக்கிறேன் கொண்டு போயிட்டு புதுக்கோட்டை கீரனூரில் வச்சு தான் என்கவுண்டர் பண்ணுறாங்க.
ம். ம். ஓகே.
அப்போ அது காரணம் என்னென்னா, கஸ்டடியில் இருக்கும்போது என்கவுண்டர் பண்ணது மிகப்பெரிய மோசமான தவறு.
ம்.
ஆனால் அது ஒரு ஆளுங்கட்சியோடைய அன்னைக்குள்ள முக்கியமான நபருடைய அழுத்தத்தின் காரணமாக அந்த என்கவுண்டர் நடத்தப்பட்டுச்சு.
ம். ம்.
அவர் என்கவுண்டர் ஆகி தஞ்சாவூர் மருத்துவமனையில் அந்த மார்ச்சூரில் இருக்கார்.
ம்.
கருப்பு T shirt, blue jeans pant இருக்கார்.
ம்.
எனக்கு வந்து ஒரு 7 மணிக்கு எவிடன்ஸ் கதிர் அண்ணன் ஃபோன் பண்ணுறாரு.
ம்.
அன்னைக்கு மாலையில் இந்த மாதிரி சங்கரை என்கவுண்டர் பண்ணிட்டாங்க, போகலாமா தஞ்சாவூருக்கு போயிட்டு வரலாமான்னு போவோம் நான்.
ம்.
இப்போ நானும் அவர் தான் காலையில் ஒரு 4 மணிக்கு புறப்பட்டு அம்பாசிடர் காரில் கீரனூர் போயிட்டு அப்படியே வந்து தஞ்சாவூர் மருத்துவமனைக்கு வந்தோம்.
ம்.
போய் உள்ளே போய் பார்த்தோம். நானும் எவிடன்ஸ் கதிரன்னா படுத்து கிடந்தாப்புல.
ம்.
ஒரு என்னை எங்கள் அப்பா கூட அழுது கிடையாது.
ம்.
சங்கரை பார்த்தோன்னா எனக்கு ஒரு ஒரு கண்ணீர்.
ம்.
ஏன்னா முதல் முதல் என்னுடைய அறைக்கு வரும்போது, இந்த புல்லரிக்கை என் அறைக்கு வரும்போது அந்த கம்பீரம், அந்த தோற்றம், அந்த கை ஒயிட் கைலி, அந்த சிகப்பு டிஷர்ட்டு, அந்த நெஞ்சை தூக்கிட்டு வர்றது இருக்குல்ல.
ம். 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 ம்.
இப்போ ஒரு ஒரு அந்த அந்த ஒரு என்ன சொல்லணும், ஒரு கதாநாயகனுக்கான தோற்றம் அப்படியே இருக்கும்.
ஓகே.
அவ்வளோ திமிரா அந்த கைலியோட வந்து
ம்.
வந்தனை பேசிக்கிட்டு இருக்கேன். வந்தனை ஒரு நண்பர் கூட்டுறாரு, ஒரு முக்கியமான பிரபல ரவுடி, இவர் உங்க ஆளுதாங்கிறாரு, வாங்க உட்காருன்னு.
ம்.
நான் பேசவே இல்லை. சிகரெட் வேணும் எனக்கு அப்படின்னா, நான் சிகரெட் குடிக்கணும்.
ம். ம்.
குடிக்க மாட்டாப்புல, ஒரு டென்ஸ் எல்லாம் சிகரெட் குடிக்கணுன்ட்டு.
ம்.
நான் அப்போ கூட போய் அல்லுமா பிளாக் இருக்குது, அங்கே தோழர் இந்த இமாமலை எஸ்கேப்பில் இருப்பாங்க, அதில் 2 பேர் சாப்பிடுவாங்க, சிகரெட் அடிப்பாங்க.
ம். ம்.
அவங்கள்ட்ட போய் சிகரெட் வாங்கி கொடுத்தேன். வாங்கிட்டு என்ன இல்லை டென்ஷனாக இருக்கு எனக்கு அப்படின்னு.
ம்.
அப்படி ஒரு கேரக்டர்.
ம். ம்.
ஆனால் அவ்வளோ அழகாக நீங்கள் சங்கர் மூஞ்சில் வந்து ரவுடிசத்துக்கான எந்த தோற்றமே கிடையாது.
ம்.
நீங்கள் ரவுடிசம்னு சொல்கிறாங்களே, அப்படி தோற்றமே கிடையாது.
ம். ஆமா. ம்.
உங்களை மாதிரி அவ்வளோ அந்த அழகு, அந்த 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 லைட் தாடி, அந்த முடி வெட்டு, ஒரு கதாநாயகனுக்கான அவ்வளோ அழகாக இருப்பாங்க.
ம். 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 ம்.
அந்த கலர்லாம் வந்துட்டு ஒரு எல்லா சிறையிலையும் ரவுடிகள் இருப்பாங்க, இப்போ சென்னையில் இருப்பாங்க, இங்கெல்லாம் இருப்பாங்களே.
ம்.
இவரை நேர்காணல் பார்க்குறதுக்குன்னே ஒருத்தவங்க ஒரு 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 கூட்டம் வந்து தங்கியிருப்பாங்க டெய்லி நேர்காணல் பார்க்குறதுக்குன்னே.
ம். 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 ஓகே.
எனக்கு இது வரைக்கும் அப்படி ரவுடிசத்தில் அந்த மாதிரி இதை கிடையாது.
ம். ம்.
இவரை நேர்காணல் பார்க்கறக்காண்டிய சிறைக்குள்ளே இவர் இருக்காரு.
ம். ம். ம்.
சிறை சூப்பரண்டு நிர்வாகம் ஒரு பாதுகாப்பாக இருக்கும்.
ம்.
சிறைக்கு வெளியே எங்கேயாச்சும் ஒரு அறை போட்டு வீடு எடுத்து தங்கியிருப்பாங்க இவரை பாதுகாக்கிறதுக்குனே.
பாக்குது. ஓகே. ம்.
இவர் சிறைக்குள்ள என்ன செய்றாரு, என்ன சொல்றாரு, அதை கேட்கறதுக்குனே ஒரு டீம் வந்து வெளியே உட்காந்துக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
சிறை வெளியே சினிமா மாதிரி டூ வீலர் வச்சுக்குவாங்க.
ம். ம்.
நைட்ல சிறையை சுற்றி வருவாங்க.
ம்.
இவர் அவங்களோட ஃபோனில் பேசுவார், அவங்க சொல்ற வேலையை கேட்பாரு.
ம்.
காலைல அவங்க மனுக்கு வருவாங்க, நைட்டு இதே ரவுண்ட் சுற்றுவாங்க.
ம்.
இது டீம் மாற்றி மாற்றி வருவாங்க. ஒரு 4 பேர் 3 பேருன்ட்டு தங்கியிருப்பாங்க.
ம். ம்.
உடனே சொன்னால் வெளியே சொன்னால் கேட்கணும் வேலை
ம்.
ம்.
இப்படிலாம் யாருக்குனாச்சும் இருந்திருக்குமானா, சென்னை கூட பெரிய பெரிய ஆள்லாம் இருந்திருக்காங்க.
ம்.
அப்படிலாம் குடும்பத்தாரை தவிர பெருசாக யாரும் அக்கறையோட வரமாட்டாங்க.
ஆமா. ம்.
ஆனா அப்படி வந்து சங்கருக்கு வந்து அவர் எந்த சிறையில இருந்தாலும் அந்த சிறையில வெளியே வந்து ஒரு 4-5 பேர் இவர் எதை சொல்லுவாரு எப்ப சொல்லுவாரு கேட்கறதுன்னு இருப்பாங்க.
ம். ம். ஓகே.
அப்படி ஒரு ஒரு நபர்.
ம்.
ரொம்ப அன்பு, பாசம், இரக்கம், இது அத்தனை சொந்தக்காரர் manalmedu shankar.
Okay sir.
ரவுடிசை தாண்டி இந்த கேரக்டர் அவருக்கு இருக்கும்.
ம். நிறைய தெரியாத தகவல் வந்து நீங்க சொல்லியிருக்காங்க. உங்களோட நேரத்துக்கும் கருத்துக்கும் நன்றி சார்.
மிக்க நன்றி, நன்றி, நன்றி.